சென்னை வெள்ள பாதிப்பும் போது நீங்க தொகுதி மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மீட்பு பணியில நீங்க ஈடுபட்டிருந்த போதிலுமே சில விமர்சனங்கள் வந்ததை பார்க்க முடியுது. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அப்போ அவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு தெரியலை. முழுக்க தொகுதியில் களத்திலே இருந்தேன்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த காலம் வந்து சமூக வலைத்தளங்களின் காலம். என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கோம்னு இப்போ இல்லை, அப்போவே போட்டிருக்கோம். அதெல்லாம் அவங்க எடுத்து பார்த்தாலே தெரியும்.
Flashback.
ஒருத்தரும் யாரும் 4 நாள் ஆகுது தண்ணி நின்னு, 10 மணிக்கே நின்னுருச்சு. மழை நின்னு 5 நாள் கிட்ட ஆகுது. ஆனா ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. நாங்கெல்லாம் மனுஷால் கிடையாதா? ஓட்டு கேட்கும் போது மட்டும் தான் வருவீங்களா? நான் கேக்குறேன்.
சாப்பாடை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போகிறது கிடையாது. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் காலையில இருந்து இரவு வரை தொடர்ச்சியாக இருந்தோம்.
யாரும் வந்து இன்னும் எதுவும் கேட்கல.
கவுன்சிலர், எம்எல்ஏ எல்லாம் பின்னாடி பின்னாடி வராங்கல்ல. இப்ப இதுக்கு மட்டும் ஏன் வரல? எந்த கவுன்சிலர் வந்து எட்டி பார்த்தாங்க? இனிமே வருவாங்களா? இனிமே ஓட்டு கேட்கறதுக்கு கூட சும்மா கூட வந்து பாத்துருக்கலாம்ல. அப்படின்னா இது சொல்லு, தண்ணி இல்ல, சோறு இல்ல, எப்படி கஷ்டப்படுவாங்க ஜனங்க?
வரீங்க இங்களா? இங்க இருக்குதா? இவ்வளவு தண்ணி இருக்குதா? ஆ, எதுக்குடா இங்களா? செருப்பை கட்டி அடிப்பண்ண உங்களை புறம்போக்குங்களா?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.